சாய்ராம். என்னை நான் நினைப்பது குறையட்டுமே, உன்னை நான் நினைப்பது பெருகட்டுமே. என்னாலே ஆவது எதுவுமில்லை, உன்னாலே முடியாத ஏதுமில்லை. என்னை நான் நினைப்பது குறையட்டுமே, உன்னை நான் நினைப்பது பெருகட்டுமே. என்னாலே ஆவது எதுவும் இல்லை, உன்னாலே முடியாத ஏதுமில்லை. இறைவா, உன்னாலே முடியாத ஏதுமில்லை. தன்னையே அறிவது ஞானம் என்பார், உன்னையே துதிப்பது பக்தி என்பார். தன்னையே அறிவது ஞானம் என்பார், உன்னையே துதிப்பது பக்தி என்பார். இரண்டையும் உணர்ந்தே துதி பாடு, இருப்பது ஒன்றே என்ற புகழ் பாடு. இரண்டையும் உணர்ந்தே துதி பாடு, இருப்பது ஒன்றே என்ற புகழ் பாடு. இருப்பது ஒன்றே என்ற புகழ்பாடு. என்னை நான் நினைப்பது குறையட்டுமே, உன்னை நான் நினைப்பது பெருகட்டுமே. என்னாலே ஆவது ஏதுமில்லை, உன்னாலே முடியாத ஏதுமில்லை. என்னாலே ஆவது எதுவுமில்லை, உன்னாலே முடியாத ஏதுமில்லை. உள்ளத்தை பார்ப்பவர் ஒரு சிலரே, உண்மையில் வாழ்பவர் அதில் சிலரே. உள்ளத்தை பார்ப்பவர் ஒரு சிலரே, உண்மையில் வாழ்பவர் அதில் சிலரே. தர்மத்தை காத்தால் அது தலை காக்கும், அதர்மத்தை புரிந்தால் அடி சறுக்கும். அதர்மத்தை புரிந்தால் அடி சறுக்கும். என்னை நான் நினைப்பது குறையட்டுமே, உன்னை நான் நினைப்பது பெருகட்டுமே. என்னாலே ஆவது எதுவுமில்லை, உன்னாலே முடியாத ஏதுமில்லை. உன்னாலே முடியாத ஏதுமில்லை. மனசாட்சிக்கு மட்டும் பயந்து விடு, இறை பக்தியில் என்றும் திளைத்து விடு. மனசாட்சிக்கு மட்டும் பயந்து விடு, இறை பக்தியில் என்றும் திளைத்து விடு. வாழும் வரை நன்று வாழ்ந்து விடு, எது வந்தாலும் ஒரு கை பார்த்து விடு. எது வந்தாலும் ஒரு கை பார்த்து விடு. என்னை நான் நினைப்பது குறையட்டுமே, உன்னை நான் நினைப்பது பெருகட்டுமே. என்னாலே ஆவது எதுவும் இல்லை, உன்னாலே முடியாத ஏதுமில்லை, உன்னாலே முடியாத ஏதுமில்லை. ஆஹா ம், ஏ, ஏ.